ஏன்னா உங்கள்கிட்டயே இந்த உடம்புலேயே அந்த சக்தி இருக்கிறது. அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் சாதாரண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்வோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்படியே போகும்போது ஒரு தேங்காய் விழுதுன்னா நீங்களே டக்குன்னு தள்ளிடுவீங்க. ஒரு அலர்ட்னஸ் உங்கள்கிட்ட இருக்கும். சில ஆகாரங்களை சாப்பிடும்போது பார்த்தாலே பிடிக்காது, குமட்டல் வரும். அது நமக்கு ஒத்துக்காதுங்கிறது உடனே தெரிஞ்சிடும். படுத்து தூங்குறீங்க, இத்தனை மணிக்கு முழிக்கணுங்கிற போது தானாக அந்த முழிப்பு வந்து விடும். எல்லா அலர்ட்னஸ் இருக்குது. நீர் வேணும்னா வேணுங்கிற பொழுது மட்டும் அது உங்களுக்கு விக்கலை தரும், இல்லைன்னா தராது. சும்மா நீர் குடிக்கணும்னா நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர்லாம் ஊற்றக்கூடாது. தாகம் எடுக்கிற பொழுது மட்டும்தான் குடிக்கணும். அதனால இந்த உடம்பு என்பது நீங்கள் எங்கள் தாத்தா சேர்த்து வச்ச சொத்து, இது எங்கள் அப்பா சேர்த்த சொத்து, நான் இவ்வளவு சேர்த்து வச்சேன், அந்த சொத்தெல்லாம் குப்பை. இது வந்து அதுக்கு மேலானது. இந்த உடம்பு கிடைச்சது எதுக்குன்னு சொன்னா, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த பிறவி கடலை நீந்துவதற்காகத்தான் இந்த உடம்பு வழங்கப்பட்டது. அதான் நீங்க உணரணும்.